Good day friends, welcome to just an update. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் பார்க்க போகிற தலைப்பு எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமஸ் பிரிட்டிஷ் கார் நிறுவனமான ஏரியல் நிறுவனத்தினுடைய hipercar அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தம் புதிய ஒரு கார் மாடலை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி ஏரியல் கம்பெனியினுடைய ஆட்டம் மற்றும் நோமேட் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு கார் மாடல்களையும் கவர் பண்ணியிருப்போம். அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ hipercar அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிவேகமான ஒரு காரை வந்து இப்போ டிசைன் பண்ணி வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த கார் வந்து டெவலப் பண்ணுறதுக்கு இந்த கம்பெனி வந்து முந்நூறுலேருந்து நானூறு மில்லியன் யூஎஸ் டாலர் எடுத்துக்கிச்சு. ஆனால் இதனுடைய காம்படிட்டரான போர்ஷே நைன் எலெவன் கேமேன் மாடலை டெவலப் பண்ணுறதுக்கு போர்ஷே கம்பெனி கிட்டத்தட்ட ஒன் பில்லியன் யூஎஸ் டாலர் வந்து செலவு பண்ணாங்கன்னு சொல்லலாம். ஆனால் ஏரியல் கம்பெனி ஹைப்பர் காரை டெவலப் பண்ணுறதுக்கு அதை விட பாதியை விட கம்மியான காசை தான் வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமாக வந்து கருதப்படுது. இந்த காரினுடைய நேம் hipercar அப்படிங்கிறதோடைய ஃபுல் ஃபார்ம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஹை பெர்ஃபார்மன்ஸ் கார்பன் ஃப்ரீ, அதான் இதனுடைய அர்த்தம். ஸோ இந்த கார் வந்து ஏரோடைனமிக்கலாகவும் அட்வான்ஸ்டாகவும் டெக்னாலஜிக்கலாகவும் கொஞ்சம் இனோவேட்டிவாகவும் டிசைன் பண்ணப்பட்டு தயாரிக்கப்பட்ட ஒரு கார் இது. இந்த கார் வந்து ஒரு லிமிடெட் சீரிஸ் ப்ரொடக்ஷன் தான். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் வந்து இந்த கார்களை வந்து தயாரித்து இந்த நிறுவனம் வந்து விற்கிறதா பிளான் வச்சுருக்காங்க. இந்த காரில் எப்படி என்ன சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரில் சிங்கிள் மோனோகாக் அலுமினியம் சாசி வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த கார் வந்து ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள். அந்த சாசியினுடைய நடு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேட்ரி வந்து பொருத்தியிருப்பாங்க. அது fifty six kilowatt hour battery pack அது. அது மட்டும் இல்லாமல் இந்த காரில் வந்து ஒரு ரேஞ்ச் எக்ஸ்டெண்டர் கொடுக்குறாங்க. அதாவது இந்த காரினுடைய பின்புறமாக ஒரு ஜெட் இன்ஜின் வந்து பொரு பொருத்தியிருக்காங்க. அந்த ஜெட் இன்ஜின் ரன் ஆச்சு அப்படின்னா டர்பைன் வந்து சுற்றி விடும். இந்த டர்பைன் சுற்றும் பொழுது பேட்ரி வந்து சார்ஜ் பண்ணி கொடுக்கும். அப்படி ஒரு மெக்கானிசமாக இந்த காரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு முற்றிலும் புதுமையான ஒரு விஷயம். இன்னொரு அதிசயமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரில் வந்து ஆறு கூலிங் சேனல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. பொதுவாக ஒரு காரில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் கூலிங் சர்க்கியூட் தான் இருக்கும். இல்லை அப்படின்னா ரெண்டு அடிஷ்னல் கூலிங் சர்க்கியூட் வந்து ரெண்டு பக்கம் சைட்லேயும் கொடுப்பாங்க. ஆனால் இது எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று இன்டர் கனெக்டடாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா புகாட்டி, லம்பார்கினி போன்ற கார்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா காரினுடைய ஏப்ரான், அதாவது லெஃப்ட் அண்ட் ரைட் கார்னர் சைடில் உள்ள ஓப்பனிங்கில் ரெண்டு சின்ன அடிஷ்னல் வாட்டர் கூலர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. கார் வந்து நீங்கள் ஹை ஸ்பீடில் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நீங்கள் வண்டி ஓட்டும் பொழுது அந்த ரெண்டு ரேடியேட்டர் சர்க்கியூட்டுமே வந்து ஆக்டிவ் ஆயிரும். ஸோ மெயின் ரேடியேட்டரும் சைடில் இருக்கக்கூடிய ரெண்டு அடிஷ்னல் கூலர்ஸுமே வந்து ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த காரில் பார்த்திங்கன்னா இண்டிபெண்ட்டான ஒரு கூலிங் சர்க்கியூட்டை வந்து பொருத்தியிருக்காங்க. இந்த காரில் நாலு எலக்ட்ரிக் மோட்டர் வருது ஒவ்வொரு வீலுக்கும். அந்த ஒவ்வொரு எலக்ட்ரிக் மோட்டருக்கும் ஒரு மினியேச்சர் கூலிங் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு செப்பரேட் ரேடியேட்டர் வருது. ஹீட்டிங் அண்ட் வென்டிலேஷன் யூனிட்டுக்கும் ஒரு ரேடியேட்டர் வருது. பத்தாவதுக்கு பேட்ரி பேக்கை கூல் பண்ணி கொடுக்கறதுக்கும் கூட ஒரு ரேடியேட்டர் சர்க்கியூட் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து முற்றிலும் ஒரு தனித்துவமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். இந்த கார் வந்து zero to hundred kilometres per hour speed வந்து ரெண்டு செகண்டுக்குள்ளே போய் ரீச் ஆயிரும். இந்த காரினுடைய மொத்த எடை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோகிராம்ஸ். இந்த காரில் யூஸ் பண்ணக்கூடிய மோட்டர்ஸ் எல்லாமே வந்து த்ரீ ஹண்ட்ரட் ஹெச்பி வந்து இண்டிபெண்ட்டாக ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ டோட்டல் பவர் அவுட்புட்டாக பார்த்தீங்கன்னா thousand two hundred horse powers வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் இந்த காரினுடைய மோட்டர்ஸ் எல்லாமே. அது மட்டும் இல்லாமல் இந்த காரினுடைய அவுட்டர் சைட் டிசைன் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஏரோடைனமிக்கலாகவும் ரொம்ப கிளவராகவும் டிசைன் பண்ணியிருப்பாங்க. காரினுடைய ஃப்ரண்ட் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஏர் வந்து கார் மேலேயும் சைட்லேயும் போகிறதுக்கான நிறைய ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. காரினுடைய டாப் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஓப்பனிங் இருக்கும், ஒரு ஏர் வெண்ட். அது வழியாக போகிற காற்று எல்லாமே வந்து டர்பைனை வந்து சுற்றி கொடுக்கும். இன்னொரு சிறப்பான அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காரினுடைய மிரருக்கு ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விங் இருக்கும், மினியேச்சர் விங்ஸ். அது எதுக்கு அப்படின்னா கார் வேகமாக போகும்பொழுது ரியர் வியூ மிரர்லாம் வந்து ட்ராகை அதிகம் பண்ணி கொடுக்குற காரணத்தினால இந்த ரெண்டு விங்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. இது அந்த ட்ராகை வந்து குறைச்சி கொடுக்கறதுக்காக வேண்டி. அது மட்டும் இல்லாமல் காரினுடைய பின்புறமாக பார்த்தீங்கன்னாலும் ரெண்டு விங்ஸ் வந்து இருக்கும். அது இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அது எது கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்னரில் வண்டியை நீங்கள் திருப்பும் பொழுது ஸ்டெபிலிட்டி அதிகம் பண்ணி கொடுக்கறதுக்காக வேண்டி. காருடைய ரியர் சைடில் ஒரு டிஃப்யூசர் இருக்குது. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு மேசிவ் வெஞ்சுரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. எல்லாமே வந்து ஒரு நல்ல ஸ்டெபிலிட்டி கொடுக்கறதுக்காக வேண்டி தான் இந்த மாதிரி ஒரு டிசைனை கொடுத்துருக்காங்க இந்த காருக்கு. காரினுடைய இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சீட்ஸ் இருக்கும். ஸ்டேரிங் வீலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நீட்டான ஒரு ஸ்டேரிங் வீல் கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்டேரிங் வீல் வந்து ஃபோர்ட் ஃபோக்கஸ் காருக்குரிய ஒரு ஸ்டீரிங் வீல் தான் இந்த கார்லேயும் பொருத்தியிருக்காங்க. இந்த கார் வந்து எல்லா சூப்பர் கார் மாதிரியும் ஹைப்பர் கார் மாதிரியும் நிறைய டிஃப்ரெண்ட்டான மோட் செட்டிங்ஸில் ஓட்டலாம். குறிப்பாக ஈகோ மோட், ஸ்போர்ட்ஸ் மோட் அப்படின்னு சொல்லிட்டு பல செட்டிங்கில் வச்சு நீங்கள் ஓட்டலாம் இந்த வண்டியை. இன்ஸ்டண்ட்டான டார்க் கொடுக்கும், ஏன்னா இது எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால. இந்த காரினுடைய டாப் ஸ்பீடு வந்து two hundred fifty kilometres per ஹவராக வந்து லிமிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பத்தாவதுக்கு இந்த காரினுடைய விலை பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் யூஎஸ் டாலர், அதாவது almost eight point five crore rupees இந்திய ரூபாயின் மதிப்பீடும்படி. ஆனால் இது டேக்ஸோட சேர்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக விலை வந்து ரொம்ப அதிகமாக தான் வரும். நான் ஏரியல் ஹைப்பர் கார் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் இந்த வீடியோவில் நான் தெரிவிச்சிருக்கேன். மேற்கொண்டு உங்களுக்கு தகவல்கள் தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யலாம்.
வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. நீங்கள் புது வியூவராக இருந்தால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி டெக்னாலஜி அண்ட் ஆட்டோமொபைல் ரிலேட்டட் வீடியோஸ்லாம் அப் டு டேட்டாக கிடைக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த யூடியூப் அல்காரிதம் இந்த வீடியோவை ரெக்கக்னைஸ் பண்ணி நிறைய பேர்த்துக்கு இந்த வீடியோவை போட்டு காட்டும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு மோட்டிவேஷ்னலாகவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக லைக் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நிறையா விஷயங்கள் இந்த மாதிரி சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். மீண்டும் அடுத்த முறை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.